உனக்கு குழந்தை இல்ல, சந்ததி இல்ல, நீ ஏங்குற தவிக்கிற, எனக்கு தெரியும். கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு ஆதியாகமம் பதிமூணு ஒன்னு ரெண்டு வாசிங்க.
ஆபிரகாமும் அவன் மனைவியும் அவனுக்குண்டான யாவும் அவனுடனே லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான்.
ஆ அத மட்டும் நல்லா வாசிங்க. ஆபிரகாம் ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடையவனா உடைய சீமானாயிருந்தான்.
மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை சீமானாய்.
வெள்ளி இருக்கு, பொண்ணு இருக்கு, உடைகள் உடைமைகளை ஆகிய சீமானாயிருந்தான். ஆமென். அப்ப என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, அவனுக்கு ஒரு குறைவும் இல்ல. அதாவது வெள்ளியில பொண்ணுல ஆஸ்தி இல்ல, இதுல எல்லாவற்றையும் அவனுக்கு ஒரு குறை கூட இல்ல. ஆனா அவனுக்கு ஒரு குறை மட்டும் இருக்கு. என்ன குறை இருக்கு? பிள்ளை பாக்கியம், புத்திர சந்தானம், குழந்தை பாக்கியம், சந்ததி அவனுக்கு இல்ல. இது ஒரே ஒரு குறை மட்டும்தான் இருக்கு. கர்த்தர்கிட்ட ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா கேட்கிறாரு, எனக்கு வந்து என்ன கேட்டாலும் நீ குடிப்பீரா ஆண்டவரே அப்படின்னு தேவன் கிட்ட ஆபிரகாம் கேட்கும் பொழுது, எனக்கு வெள்ளி இருக்கு, பொண்ணு இருக்கு, ஆஸ்தி இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனா எனக்கு ஒரே ஒரு குறை இருக்கு ஆண்டவரே, என்ன கேளுன்னு ஆண்டவர் கேட்கிறாரு. எனக்கு ஒரு சந்ததி இல்ல, எனக்கு ஒரு பிள்ளை பாக்கியம் இல்ல, எனக்கு ஒரு புத்திர, எனக்கு ஒரு சுதன், எனக்கு ஒரு மகன் மகள் குழந்தை இல்ல, நீர் தருவீரா அப்படின்னு கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமா நான் உனக்கு என்ன பண்ணுவேன், நிச்சயமா நான் என்ன பண்ணுவேன், உனக்கு தருவேன். ஆபிரகாம் கிட்ட சொல்றாரா சொல்லியா? கர்த்தர் ஆபிரகாம் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு ஒரு மகனை என்ன பண்ணுவேன், கொடுப்பேன், நான் உனக்கு ஒரு சந்ததி என்ன பண்ணுவேன், உண்டு பண்ணுவேன், அநேக ஜாதிகளுக்கு அநேக ஜனங்களுக்கு உன்னை தகப்பனாக நான் என்ன பண்ணுவேன், ஏற்படுத்துவேன். தொண்ணூற்றி ஒன்பது வயதாகுது யாருக்கு? கிட்டத்தட்ட நூறு வயதாகுது. நூறு வயதுல கர்த்தர் சொல்றாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்படின்னாக்கா அவரால செய்ய செய்ய முடியாத ஒரு காரியமும் இந்த உலகத்துல இல்லவே இல்ல. இருக்கீங்களா?
ஆமென் சொல்லுங்க, ஆமென். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆல்மைட்டி காட், சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தது யார்தான்? நான். நீ எனக்கு முன்பதாக நடந்த உத்தமனாக இரு. திருமணமாயி சில பேருக்கு ஒரு ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் ஆயிடுச்சுன்னா போதும், சொந்த பந்தங்கள் கேட்கிற கேள்விகள் இருக்குது, எங்கன்னா ஊரை விட்டு ஓடிலாமான்னு இருக்கும். என்ன கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன ஏதாவது விசேஷம் இருக்கா இருக்கா? எவ்வளவு அவமானம், எவ்வளவு நிந்தனைகள், எவ்வளவு அசிங்கம் நமக்கு வந்து திருமணமான திருமணமான பிறகு. இந்த மாதிரி காரியங்களாம் நீ என்ன பண்ணாத, காது கொடுத்து கேட்காத. நீ எனக்கு முன்பதாக உத்தமனா இரு. என்ன அர்த்தம்னா, நான் சொல்றதை மட்டும் கேளு. என்னாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். நான் உனக்கு ஒரு சந்ததியை கொடுப்பேன்னா கொடுப்பேன். நான் உன்னை திரளான ஜனங்களுக்கு தகப்பனாய் மாற்றுவேன்னா மாற்றுவேன். ஆமென். வெள்ளியை கொடுத்திருக்கிறேன், உனக்கு பொண்ணை கொடுத்திருக்கிறேன், உனக்கு வந்து ஆஸ்தியை கொடுத்திருக்கிறேன், தங்கத்தை உனக்கு ஆஸ்தியை கொடுத்திருக்கிறேன், உனக்கு வந்து சொத்தை கொடுத்திருக்கிறேன், உனக்கு வந்து பணம் நிறைவா ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறேன். இவைகளெல்லாம் அனுபவிக்க உனக்கு குழந்தை இல்ல, சந்ததி இல்ல, நீ ஏங்குற தவிக்கிற, எனக்கு தெரியும். கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு சந்ததியை உண்டு பண்ணுவேன்.